சிவபக்தி, நான் வைத்தது சிவத்தின் மீது பக்தி, அளவிட முடியாத பக்தி. அளவுகோல் கொண்டு அளந்து விடுவீர்களா நான் இறைவன் மீது வைத்த பக்தியை? கண்டிப்பாக முடியாது. என் பக்திக்கு அளவு இருக்கிறதா? கண்டிப்பாக கிடையாது. இறைவனுக்கு எவ்வாறு அளவுகள் கிடையாதோ அதே போல் என் பக்திக்கும் அளவு கிடையாது என்ற அந்த நம்பிக்கை நமக்குள் பிறக்க வேண்டும். அந்த இறைவன் சாட்சாத் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை வழிபடுத்துகிறார் என்ற அந்த எண்ணமானது உங்களுக்கு வரும்போது இந்த உலக நிகழ்வுகள் யாவும் உங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. அப்படிங்கும் போது சர்வசாதாரணமாக நடக்கின்ற யாவும் நாடகம் என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது எல்லாம் அந்த பரமேஸ்வரனின் அந்த திருவிளையாடல் அந்த நம்மளுக்கு புரிய வருகிறது. நாம் வைத்த பக்தி யார் மீது? சிவத்தின் மீது. நாம் கொண்ட பக்தி யார் மீது? சிவத்தின் மீது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.